ஹாய், எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? ம காலை சாப்பாடு முடிச்சிட்டீங்களா? மணி பார்த்தீங்கன்னா பத்து மணி ஆக போகுது. எங்கள் முத்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போமா? காலையில் தோசை, நேற்று வச்ச மட்டன் குழம்பு வச்சு தம்பியை சாப்பிட்டு போயிட்டாங்க. மத்தியானத்துக்கு வெள்ளைப்பூடு வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டு புளிக்குழம்பு வச்சுருக்கேன். சாதம் வச்சு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேங்க. அவ்வளோதாங்க மத்தியான சாப்பாடு. பாத்திரமெல்லாம் விளக்கி எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. நம்ம தங்கம் என்ன பண்ணுறாங்க? என்னடி முறைக்கிற? அடி என்ன முறைக்கிற?
என்ன மறைக்கிறேன்னா சும்மா வேண்டுதல், கோயிலுக்கு வேண்டி இருக்கிறேன், சாந்தாவை முறைக்கிறேன்னு, அதனால வேண்டி இருக்கிறேன் நான்.
ஏன் எதுக்கு? இதை அப்படியே பிடிச்சிக்கிட்டே நான் போய் ஸ்டாண்டை கூட எடுத்துட்டு வந்துருவேன்.
எடுத்துட்டு வந்து இல்ல, அப்ப நீ தானே பிடிச்சிக்கிட்டு பேசணும். ஆஹ் முதல்ல இந்த இந்த கொடியெல்லாம் இருக்கு பாத்தீங்களா, கொடிக்கயிறு, இதை முதல்ல கொஞ்சம் கீழே இறக்கி கட்டணும்.
ஆ ஆ ஆ
இவங்களுக்கு இது என்னன்னா, நான் மேலே ஏத்தி கட்டின நாளுல இருந்து இது முத்தே எனக்கு இது எட்டல எட்டல எட்டல, நீங்களே காய போடுங்க காய போடுங்கன்னு சொல்லி காய போட்டுட்டு இருக்கேன்.
ம்
நானே துணியை காய போட்டுட்டு இருக்கேன்.
ஆ
இம்புட்டுக்கு காரணம் என்ன, கொடி எட்டல. இன்னைக்கு என்ன பண்ணுவேன், கொடியை கீழே இறக்கி கட்டிடுவேன். கடைக்கு போயிட்டு வந்தாலும் பன்னெண்டு மணி ஒரு மணி ஆனாலும் அப்படியே கிடக்கும். என்னன்னு வந்து பார்த்தாக்க கொடி எட்டாதுங்க, சிம்பிளா முடிஞ்சு வச்சு.
ஏங்க பார்க்குற வேலை ஒரு வேலை, அந்த ஒத்து வேலையை அவங்க பார்க்கட்டும்னு விட்டுறாதுங்க. நம்ம வேற ஒன்றும் கிடையாது. நம்ம காய போடணும்னு நினச்சா இதை விட பெரிய மாடியில் இருந்தாலும் காய போட்டுடலாம்.
ஆமா ஆமா
என்னத்தை காய போட்டுக்கிட்டுங்கிற ஒரு நம்பிக்கைதே. சரி இங்கிட்டு வாங்க, துணியெல்லாம் தெரியுது, இங்கிட்டு வாங்க, அப்படியே உள்ள வாங்க, பேசிட்டு அப்புறம் அங்கிட்டு போ.
பேசிட்டு அப்புறம் போய் நீங்க காய போடுங்க. அப்புறம் இங்கிட்டே நில்லாமா இந்த பக்கத்துல, ஆஹ் இங்கிட்டு போய் நின்னா என்ன, இந்த சுத்தா இந்த ஆட்டா உங்க உங்க வீடியோ பாக்குறதுக்குள்ள நீங்க தலையெல்லாம் சுத்திரும் போல இருக்குன்னு நினைக்க போறாங்க.
ஆ சரி போங்க. இந்தாங்க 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 இந்த ஆத்தா அப்படித்தான் சொல்ற ஆளா எல்லாரும்?
ஆமா, எல்லாரும் நிறைய பேர் சொல்றாங்க. இருமா நான் எடுத்துட்டு வரேன் ஸ்டாண்ட போய்.
ஆ ஆ ஆ ஏக்கா இதெல்லாம் ஸ்டாண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் வீடியோ எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டுறாதீங்க.
என்ன வேலை பாக்குறது?
நான் அப்படியே எடுத்துக்கிட்டே வந்தேன். முத்து காய போட்டா சரி அங்கனை வச்சு பேசலான்னு பார்த்தேன். நீங்கள் அங்கனக்குள்ளே நிறைய துணியெல்லாம் கிடக்கு, ஏற்கனவே துணியெல்லாம் மாற்றிட்டு போடணும்ப்பா அப்படின்னு எங்கள் அக்காலாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பயந்துக்கிட்டே நான் அங்கிட்டு ஒடியாந்துட்டேன். இங்கே பார்த்தீங்களா எங்கள் முத்து பண்ணி வச்சிருக்க வேலை எனக்கு.
ஏய், நான் பண்ணி வச்ச வேலைன்னு சொல்லாத, இது நான் பண்ணி வச்ச வேலையே கிடையாது.
இங்கே இருங்க,
இது சாந்தாவா சாந்தாவா பண்ணிக்கிட்ட ஒரு வேலைங்க உண்மையிலே.
தள்ளி வைங்க, விழுந்துற போகுது தங்கம். ம்
இது வந்து சாந்தாவா பண்ணிக்கிட்ட வேலைங்க. இங்க பாருங்க, இந்த ஐப்ரோ எடுக்கிற இடத்துல போய் பியூட்டி பார்லர், என்ன பார்லர், பியூட்டி அப்பா வாய்
பியூட்டி படிச்சவனுக்கே திக்குது, நம்மளே எம்மாத்திரம்.
பார்லர் போயிட்டு அழகா பண்ணிட்டு வந்திருக்கலாம். அது எப்பவும் போல ஒரு நூலு எல்லாம் வச்சு எடுத்து விட்டு இருப்பாங்க. நான் அன்னைக்கு மீச ஓவரா இருக்குன்னு ஒரு வார்த்தை நான் வீடியோ விட்டுட்டேன்னா, அன்னைக்கு தூங்கிட்டு நேத்து தூங்கிட்டு மறுநாள் கா காலையில நேத்தானே நேத்து காலையில எந்திரிச்சு நல்லா படுத்திருக்கும் போது ஒரு சவுண்டு கிடைச்சு, சரட் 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 சவுண்டு கிடைச்சு. திரும்பி பார்த்தா இங்க நின்னுக்கிட்டு என்னமோ நோண்டிக்கிட்டு இருந்தாங்க. என்னடா காலையிலே சேவிங் பிளேட் எல்லாம் எடுத்துட்டு பாட்டுக்கு சேவிங் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்களா அப்படின்னு நான் நினைச்சேன். இல்ல, என்னன்னு பார்த்தா இந்த வேக்ஸ் பேப்பர் மாதிரி ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா?
கம்பெனி வேற காமிக்க கூடாது.
அதெல்லாம் வேண்டாம், எதுக்கு அப்படிலாம் சொல்லக்கூடாது. வேக்ஸ் பேப்பர் இருக்கு பாத்தீங்களா, அந்த வேக்ஸ் பேப்பர் எடுத்து இப்படி ஒட்டி வச்சுக்கிட்டு சரட்டு சரட்டுன்னு இழுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம என்னட்ட கூப்பிட்டு உட்காந்து இதை ஒண்ணு எடுத்து விட்டுருங்க மொத்தேன்னு சொல்லிட்டு தட்டி விட்டு ஆப்போசிட்ல இழுங்கன்னு சொன்னாங்க. நானும் தட்டி வச்சுட்டு ஆப்போசிட்ல இழுத்தேன். இந்த இடம் இந்த இடம் இந்த இடத்துல எல்லாம் பேந்துக்கிட்டு பேந்துக்கிட்டு வந்துருச்சு. இது நமக்கு தெரிஞ்ச வேலை சார். இதை ஏன் நான் உங்ககிட்ட சொல்றேன்னா, நம்ம வந்து பத்து நூறு இருநூறு செலவானாலும் பரவாயில்ல, அதுக்குண்டான இடத்துல அவங்கன்னா அதுக்குண்டான ரெமடியும் வச்சிருப்பாங்க, ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி விட்டுருவாங்க. நேத்து இம்புட்டு ஐஸ் கியூப் அள்ளி அடிச்சுட்டு நேத்து முச்சு ஊருக்கு தடவி வச்சுக்கிட்டு உட்காந்தாதான் வேலையா இருந்துச்சு நேத்து.
ஏங்க நான் எப்படி சொல்றது, காசுக்கு சோ பட்டு காசை மிச்சப்படுத்தணும்னு சொல்லி சத்தியமா அதை நான் செய்யலைங்க. இங்க இருந்து பியூட்டி பார்லர் போக கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருந்துச்சு. இதுக்காக இதையும் இதையும் பறிக்கிறதுக்காக போகணுமா, சரி ஐப்ரோ கொஞ்சம் நல்லா வளரட்டும் அதுக்கப்புறம் போய்க்கலாமேங்கிற ஒரு இதுக்காக நான் விட்டுட்டேன். இது மட்டும் தானே, அதுவும் இவர் கிண்டல் பண்றாரு, திடீர்னு யார் வர்றாங்கன்னு தெரியல. இவர் யோசி இவர் வெளிப்படையா சொல்லிடுறாரு, மத்தவங்க பார்த்துட்டு ஒரு மாதிரி நினைக்க கூடாதே அப்படிங்கிற ஒரு இதுக்காக நான் என்ன பண்ணேன், சீவ் பண்ணா வேகமா வந்துடும் சீக்கிரம் வந்துருங்கிறதுக்காக இப்படி பறிச்சு எடுத்து அங்கேயே அதைத்தான் செய்வாங்க, நம்ம சூடாக்கிட்டு ஒட்டி அப்படியே பறிச்சு எடுத்துருவாங்க. வளர்றதுக்கு கொஞ்சம் ஒரு இருபத்தஞ்சு நாள் மேக்சிமம் ஒரு மாசம் கூட ஆகலாம். ஆஹ் ஆனா என்னோட இதுக்கு பண்டாரம் பத்து நாள்லயே வந்துருதுங்க. மண்டையில முடி வளர்ந்தோ இல்லையோ, இங்க இருக்கு மீசையிலேயே தாடி வளர்ந்துருது. நாங்க என்ன பண்ண, கொஞ்ச நாள் இல்ல கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் வளர்க்காம கொஞ்ச நாள் எடுக்காம விட்டுட்டோம்னா எங்க வீட்டுல டவுட் அதிகமாயிரும்.
இதை யாரும் நான் இதை பிடுங்க வேண்டிய அவசியமே கிடையாது.
இதுல யாரப்பா யாரப்பா அந்த ரேஞ்சுக்கு மாறிடும் வந்துங்க. அப்படி அவ்வளவு ஸ்பீடுல வருது.
உம்
இவருக்காவது வெள்ள முடி வருங்க, எனக்கு ஒரிஜினல் கரு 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 கருன்னு வருவாங்க தெரியுமா.
உம் இந்த இடமெல்லாம் காயமாயி போச்சுங்க, தெரியுதா? அந்த இடத்துல நான் அது அது அப்படி பறிச்சோடனே அந்த இடத்துல ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
அது இங்க இந்த இங்க இதெல்லாம் காயமா, அது பரவாயில்ல ஒரு வாரத்துல சரியா போயிரும். எவ்வளவு பெரிய காயமா இருந்தாலும் பொசுக்குன்னு ஒரு வாரத்துல நார்மல் நிலைமைக்கு வந்துருவோம். அதுதான் எனக்கு அப்படி இது இருக்கட்டும், ஒரு வாரம் தானே, நம்ம எங்க போறோம், என்ன புது மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ண போறோம், காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு, நீ பேசிட்டு காரியம் இல்லை.
ஏ ரொம்ப ஆசைதான், ரொம்ப ஆசைதான், ரொம்ப ஆசைதான்.
எனக்கு எதுக்குதான் இனிமேல் நம்ம ஒரு இடத்துல பொண்ணு அப்படின்னு பார்க்க போனா எங்க பசங்களுக்கு தான் பொண்ணு பார்க்க போனோம். அதுக்கும் பஞ்சம் கிடையாதுங்க. அஹ் நல்லபடியா பசங்க பிறந்த அன்னைக்கே கடவுள் புண்ணியத்துல ஆஹ் எப்படி பிள்ளைங்க பிறந்திருக்குங்க.
பிறந்த அன்னைக்கே இன்னாருக்கு இன்னாருன்னு எழுதி வச்சிருப்பாங்க. அவனுக்கு போய் நம்ம தேடினாலும் வச்சாலும் அவனுக்குன்னு அமையிற ஒண்ணுதான் அமையும்.
ஆமா, அதத்தான்
அது ரைட்டு, அது அப்ப நடக்கும்போது பாத்துக்குவோம்.
அமைகிறத அமைகிறது தான் அமையும், அமையும் போது அமையட்டும், அப்பதான் நம்ம போகணும்.
உம்
ஆஹ் அதனால நம்ம எப்படி இருந்தா நமக்கு என்ன, எனக்கு அழகான மாப்பிள்ளை கிடைச்சிருக்காரு, இனி நமக்கு என்ன காயம்பட்டா என்ன என்ன ஆனா ஆனா மீசி தாடியோட இருக்கக்கூடாதுல்ல, அது கொஞ்சம் கஷ்டம் சங்கட்டம் எனக்கு. அதுக்காக நான் அதை எடுத்தேன். எடுத்தது இப்படி அபத்தம் பட்டிருச்சு. இனி யாரும் வீட்டுல எடுக்க
இப்ப இது எடுத்தது பிரச்சனை இல்ல, இப்ப எடுத்து முடிச்சுட்டு உங்களை போய் எடுக்க சொன்னேன் பாரு. நானா எடுத்திருந்தா அழகா எடுத்து, இப்ப நான் எடுக்கலன்னு தான் சொன்னேன். நான் வந்து என்ன தூங்கி எந்திரிச்சு வந்தோட என்ன சண்டை பண்ணிட்டு இருக்கேன்?
பறிச்சு எடுங்கன்னா இப்படி பு இப்படி ஒரு ஆள் புடிச்சுக்கிட்டு இப்படி பறிக்கணும்.
ஆஹ்
நான் அப்படி புடிக்கிறவங்களுக்கு வெடுக்குன்னு பறிச்சுட்டாரு, அது பொடுக்குன்னு வந்துருச்சு. ஒன்னா விடு.
வெடுக்கு பொடுக்கு நல்லா இருக்கு.
ஆஹ்
இப்படி படிச்சு ஆப்போசிட்ல இழுத்தா தாங்க நல்லா வரும்னு சொல்லி சொன்னனால நான் அப்படி ஆப்போசிட் சரட்டு சரட்டு சரட்டுன்னு பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருந்தேன். அது என்ன அவங்களுக்கு
அது அப்ப தெரியலங்க. அப்ப கொஞ்ச நேரம் வலிச்சிச்சு, கொஞ்ச நேரம் இப்படியே தட்டி சரி பண்ணிட்டோம். காலையில பாக்குறோம், நேத்து நைட்டெல்லாம் எரிஞ்சிச்சு. சோப்பு போட்டா எரியுது, தண்ணி பட்டா எரியுது, என்னடா இப்படி எரியாதே ஒரு நாளும் அப்படின்ட்டு காலையில பாக்குறேன். இந்த இங்க செவந்து போய் கிடக்கு, இங்க இது இதாகி போய் கிடக்கு, இங்க அதாகி போய் கிடக்கு, திஷ்டி பொம்மை மாதிரி ஆக்கி விட்டுட்டாரு.
இங்க இதாய் போய் கிடக்கு, அங்க அதாய் போய் கிடக்கு, அங்க அதாய் போய் கிடக்கு, எதாய் போய் கிடக்கு, எல்லாம் பிஞ்சு பிஞ்சு.
ஏதோ ஆகி போச்சு.
இதுக்கு பேரு தான் மூஞ்சிய கிழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கு.
ஆமா, அடிச்சு மூஞ்சி முறலாம் கிழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இவர் அடிக்காமலே என்னை கிழிச்சு வச்சுட்டாரு.
உம் நான் கிழிக்க கிடையாது.
அல்ல,
இது வந்து உண்மையிலே உங்ககிட்ட சொல்ற காரணம், தயவு செஞ்சு இதை நீங்க எல்லாம் வீட்டுல செய்யாதீங்க.
இந்த மாதிரி யாரும் செய்யாதீங்க.
ஏன்னா
தெரிஞ்சவங்க மட்டும் செய்வோம், தெரியாதவங்க செய்ய வேண்டாம். எனக்கு ரெண்டா மூணாவது அனுபவம் ஆயிருக்கு. ஒண்ணு இந்த என்னது மருதாணி மாதிரி ஒண்ணு உதட்டுல போட்டு லிப்டிக் மாதிரி வச்சு அது ஒண்ணு. ஆஹ் இன்னொன்னு அது யூடியூப்பை பார்த்து தான் கத்துக்கிட்டேன். இன்னொன்னு என்னவா இருந்துச்சு, என்னவோ ஒண்ணு இருந்துச்சுங்க. இது மூணாவது. இன்னொன்னு என்னமோ இருந்துச்சு, அது என்ன ஞாபகம் இல்லை.
ம் ம் என்னன்னு ஞாபகம் இல்ல. அந்த மாதிரி நீங்க தேவையில்லாம அது அதுக்குன்னு படிச்சவங்க இருக்காங்க, அது அதுக்குன்னு செஞ்சு ட்ரைனிங் பண்ணவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட போய் அதை பாருங்க. தேவையில்லாம நம்மளே ஏதாச்சும் ரிஸ்க் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு தேவையில்லாத வேலையை பார்த்து மூஞ்சி முகத்துல காயத்தை ஏற்படுத்திக்காதீங்க.
ஆமா, அதாவது நல்லா எடுக்க தெரிஞ்சவங்கள்ட்ட மூஞ்சிய கொடுக்கணும், சும்மா புடிச்சு வலிக்க தெரிஞ்சவங்கள்ட்ட மூஞ்சிய கொடுக்க கூடாதுங்க.
ம் ம் நீ ஏதாச்சும் ஒரு வேலை சொல்லு, அப்பத்துக்கு உங்ககிட்ட நான் பேசிக்கிறேன்.
இல்ல வீண்ட. சரி சரி, இல்லடி தங்கா, சரி விடுங்க.
ம்.
சோ ஆஹ்
நீ பத்து வட்டம் மிதிச்சுட்ட, எனக்கு இங்கிட்டு திரும்புற மாதிரி ஒரு மிதி, இங்கிட்டு திரும்புற மாதிரி ஒரு மிதி, இங்கிட்டு திரும்புற மாதிரி பத்து வட்டம் மிதிச்சுட்டு ஒரு வட்டம் என்ன அது?
இல்லங்க, நான் நான் மிதிச்சேன்.
ஆஹ்
என்னங்க அப்படி அப்படியாங்க மிதிப்பீங்க?
சரி விடு விடு, நீ அடிக்கிற விஷயத்த நான் வெளியில சொல்லக்கூடாதுன்னு தானே சத்தியம் வாங்கி இருக்கிறேன், நான் சொல்ல மாட்டேன் விட்டு.
ஆஹ் அப்படி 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 பாருங்க. நீங்க நம்பிடாதீங்க, சத்தியமா நான் அடிச்சுக்கலாம் மாட்டேன். சரி விடுங்க, நாங்க இப்படித்தான் உளறிக்கிட்டு கிடப்போம்.
ம் சாப்பிட்டீங்களா எல்லாரும்?
எல்லாரும் நீங்க பார்த்து பத்திரமா இருங்க. ம்
நான் மணி இப்போ பத்து பத்தரை ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சாப்பிடுங்க. ஓகே. ஆஹ் அதே மாதிரி இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஃபேஸ்புக்ல லைவ் வந்துருங்க எல்லாரும். ஓகேவா? ஓகேங்க, பாருங்க, பத்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்ங்க.
பாய்ங்க.